திமுக வந்து நடிக்குது அப்படின்னு, அதாவது எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாங்க, செயல்படுத்துகிறாங்க, ஊழியர்களை வச்சு செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கு அவன் அந்த நிருபர் வந்து அவர் வந்து தர்க்கம் இது பண்ணுறார். அதில் வாக்குவாதமாக மாறுது. seeman அவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை விடுறார். இதை நம்ம ஆரம்பத்துல இருந்தே வந்து சொல்கிறோம்.
இது தனி வீடியோவே நீங்கள் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
தனியாக வீடியோவே போட்டோம்னு நினைக்கிறேன். சீமானுக்கு எச்சரிக்கைன்னு ஒரு வீடியோ போட்டோம்.
ஆமாம்.
இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த துறையில் இருக்கிறனால நமக்கு வந்து நம்ம சொல்கிறோம், அதை முன்னுணர்ந்து சொல்கிறோம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது. seeman இதுவும் கூட ஒன்றும் கிடையாது. இப்போ நான் நேற்று நடந்தது கூட ஒன்றும் கிடையாது, அது சாதாரணமாக தான் இருக்குது. சீமானை இன்னும் இன்னும் மீண்டும் மீண்டும் வெறியேற்றுவார்கள், குறிவைப்பார்கள், சீமானை கோமாளியாக்குவதற்கான எல்லா முயற்சியும் செய்வார்கள். அது தொடரும். இப்போ நேற்று நடந்த சம்பவத்தில் நம்ம ஒரு ஜெர்னலிஸ்ட்டாக, ஒரு பத்திரிகை துறை சார்ந்தவராக பார்த்தா seeman அவர்கள் அதை அந்த அளவுக்கு போயிருக்க வேண்டியதில்லை, இது அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு தம்பி மன்னிச்சுக்கப்பா, எனக்கு உனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு கடந்து போயிருக்கலாம். அதை செய்யலாம். அந்த பண்பு அவசியமானது. seeman இதை வந்து நம்ம சொல்கிறது வந்து naam tamilar தம்பிமார்களுக்கு இதை புரிஞ்சு கொள்றதுக்குள்ள சக்தி இல்லைன்னா கூட கேட்டுக்காங்க. சீமானை இப்படி வெறியேற்றி தூண்டி விட்டு திரும்ப சிக்கலில் சிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் தான் அவர்கள் செய்வார்கள். அதை seeman அவர்கள் தான் புத்திசாலித்தனமாக கடந்தாங்க. ஏன்னா பத்திரிகையை சந்திச்சு தான் ஆகணும் சார், மீடியாவை சந்திச்சு தான் ஆகணும். ஒரு காலம் இருந்தது seeman அவர்களை வந்து புறக்கணிக்கிற காலம் இருந்தது. ஊடகங்கள் மற்றவையில் வச்சிருந்தது, அதர்ஸில் வச்சுருந்தாங்க, அதர்ஸில் கூட வைக்கலை. அப்படி ஒரு காலம் இருந்தது. அவரே சொல்லுவார், டே என்னடா இது, எங்களையெல்லாம் வந்து போடவே மாட்டீங்களாடா, செய்தி போட மாட்டீங்களாடான்னு சொல்லியிருக்காரு.